Mahalingam Real estate, நான் மகாலிங்கம் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோஸ் எல்லாம் அடுத்து நம்ம போகிற வீடியோஸ் ஆகுங்க. நாம் இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செம்மண் பூமிங்க. ஒரு அஞ்சு ஏக்கராங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. பாருங்கள், அட்டகாசமான செம்மண் பூமிங்க. மூணு சைடு பென்சிங் இருக்குதுங்க. நம்ம ஒரு சைடு பென்சிங் பண்ணால் போதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பூமி வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா செஞ்சேரி மலை ஏரியாங்க. செஞ்சேரி மலைலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வந்து செஞ்சேரி மலைக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. நிறைய பேர் செஞ்சேரி மலை ஏரியாவில் கேட்டிருந்தீங்க. வந்து பாருங்கள். சூப்பரான பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை ஒரு தோப்பு பண்ணலாமுங்க. தோப்பு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸுக்கு நல்லா வாட்டர் சோர்ஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போருமே இருக்குதுங்க. போர் இருக்குதுங்க. இது ஒரு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் அதிகமான பூமி வர்றது இல்லைங்க. ஒரு சில பூமி தான் வருது. வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா குறைச்சி பேசலாமுங்க. இதை பார்க்கோன்னே நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.